அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, புதினாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான புழுக்களின் தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சு. அது எதனால் வந்திருக்கு, அதை நாம் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதினாவில் வந்து ஏன் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா புழுக்களின் தாக்கம் இருக்குது அப்படின்னா, அது காலநிலை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து அதிகமாகிறதும் குறைவாக இருக்கிறதும் காலநிலை பொறுத்து தான் மாறுது. இப்போ வந்து வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால புழுக்களின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளோட இனப்பெருக்கம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து அதிகமாக ஆகிறதுக்கு காரணம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர் டைமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனி டைம் வந்து பார்த்திங்கன்னா புழுக்களின் தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக மருந்து நாம் அதிகமாக அடிக்க மாட்டோங்க. இந்த மாதிரி டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் அதிகமாக இருக்கும்போது, இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும்போது பூச்சிகளோட இனப்பெருக்கம் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்து வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலை இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி யோசிக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் அதிகமாகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஒரு தோட்டம், ஒரு சில தோட்டம்லாம் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், ஒரு இலை கூட இல்லை, குச்சி மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்ருக்கு பாருங்கள். இது வந்து காலநிலை காரணமாக தான் புழுக்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற தோட்டத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்து விளக்கங்களும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.